இது ஆறு மாதம் கண்டுங்க. கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவு சுற்றளவு இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி வரைக்கும் ஹைட் இருக்குதுங்க. எந்த ஒரு கிளைகளும் கிடையாது, இலைகள் மட்டும்தான் இருக்கும். வாங்க நம்ம ரெண்டு வருஷம் கண்டை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வருடங்களான பர்மா தேக்குங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கண்டு தான் வாங்கினாருங்க. அதை நாங்கள் கரெக்டாக பராமரித்து கொடுக்க போய் அதுக்கப்புறம் ஒரு இரநூறு கண்டு வாங்கினாரு. இப்போ கடைசியாக தைவான் பிங்கோட வந்து காய்ப்பு திறன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு பழம் சேர்ந்துச்சுன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு கிலோ வருங்க. ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் வருங்க. அது இல்லாமல் கலர் அந்த பிங்க் கலரில் வந்து பார்த்துட்டு குழந்தைங்களாம் அதிகமாக லைக் பண்ணுறாங்க. டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். இது வந்து வருஷத்துக்கு நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தம்பது காய்ப்பு வரைக்கும் உங்களுக்கு வரும். இப்போதைக்கு செடி வச்சு அஞ்சு மாதம் ஆச்சுங்க. ஆரம்ப ஸ்டேஜ் கொடுக்கும்போது செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மட்டை தான் இருந்திருக்கும். இது நல்ல வளர்ச்சியில் இருக்குது. இந்த மகாகனியோட வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் மகாகனி. ஒரு நானூறு செடி கொடுத்துருக்குறோம் நம்ம. இந்த மரத்தோட என்ன வந்து ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கப்பு கிளையாக வளராது, ஸ்ட்ரைட்டாக தான் வளரும். மரம் வந்து குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடி வரைக்கும் வளரும். நம்ம தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் நம்ம வந்து பிளான்ட்டை கொடுத்து நாங்கள் டெவலப் பண்ணுறோம். வணக்கம், எங் என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல். நம்ம கம்பெனி திருச்சி Rockfort Bio Crop நம்ம நிறுவனத்தோட நேமு. நம்ம நிறுவனம் ஆரம்பித்து வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் ஆச்சு. நம்ம நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மரக்கன்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஃபார்ம் லேண்ட் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்மா தேக்கு கொடுக்குறோம் சார், செம்மரம் கொடுக்குறோம், மகாக்கனி கொடுக்குறோம், தென்னை கொடுக்குறோம், கொய்யா இருக்குது, எலுமிச்சை இருக்குது, மா இருக்குது, அத்தி இருக்குது, டிராகன் ஃப்ரூட் இருக்குது, மாதுளை இருக்குது. ஃபார்மருக்கு மூணு வருஷம் பராமரிப்பு இலவசமாக பண்ணி கொடுக்குறோம். கண்டேதான் பட்டு போச்சுன்னா ஒரு வருஷம் வரைக்கும் மாற்றி கொடுக்குறோம். ஃப்ரீயாக டிரான்ஸ்போர்ட்டும் கொடுக்குறோம் அவங்களுக்கு. அக்ரி ஒருத்தர் மாதம் மாதம் வந்து கண்ணோட வளர்ச்சி எப்படி இருக்குது, எப்படிலாம் நம்ம பண்ணுனா செடி நல்லா வளரும் அப்படிங்கிறதுக்கான கைடன்ஸும் நம்மளே பண்ணி கொடுக்குறோம். உரங்களும் நம்மளே கொடுக்குறோம். ஆர்கானிக் உரங்கள் தான் கொடுக்குறோம். நம்ம நம்ம கம்பெனி நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நம்பி செடி வாங்கி போடலாம். சரிங்களா? நம்ம தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் நம்ம வந்து பிளான்ட்டை கொடுத்து நாங்கள் டெவலப் பண்ணுறோம். இப்போ இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் ஃபார்மர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஹார்டிகல்ச்சர் பிளான்ட் தான் லைக் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காரியாபட்டி தாலுக்கால நம்ம ஒரு நூறு தென்னங்கன்று கொடுத்துருக்குறோம், குட்டரகம் தென்னை. இப்போ குட்டரக தென்னை வைக்கிறதுனால என்ன பயன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வருஷத்துலேயே காய்ப்பு வந்துடும். இது வந்து வருஷத்துக்கு நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு இரநூத்தம்பது காய்ப்பு வரைக்கும் உங்களுக்கு வரும். ஏக்கருக்கு குறைஞ்ச அதிகபட்சம் இரநூத்தம்பது செடி நீங்கள் நடவு பண்ணலாம். குறைஞ்சபட்சம் இரநூறு செடி நடவு பண்ணலாம். ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து ஒரு கிலோ எருவு, நூறு கிராம் வேப்பம் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் உரம். சரிங்களா? இது மூணையும் போட்டு தான் செடி நடவு பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி மெத்தடில் தான் நீங்கள் செடி நடவு பண்ணாதான் உங்களுக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு செடி வச்சு அஞ்சு மாதம் ஆச்சுங்க இந்த செடியோட குரோத்து. சரிங்களா? ஆரம்ப ஸ்டேஜ் கொடுக்கும்போது செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மட்டை தான் இருந்திருக்கும். இது நல்ல வளர்ச்சியில் இருக்குது. ஃபார்மர் அதை ரொம்ப லைக் பண்ணுறாங்க. தென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா குட்டை இன்ட்டு நெட்டை இருக்குது, நெட்டை இன்ட்டு குட்டை இருக்குது, அதுக்கப்புறம் நாடு இருக்குது. சரிங்களா? மூணு வெரைட்டி இருக்குதுங்க. வேறு ரகங்கள் நிறைய இருக்குது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா தேக்கு வச்சிருக்கிறாங்க. இதுவும் காரியாப்பட்டி தாலுக்கா தான். நம்ம கொடுக்கறது பர்மா தேக்கு கொடுத்தோம். உங்கள்ட்ட ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் பர்மா தேக்கு. தேக்கில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செடி மட்டும்தான் நம்ம கொடுக்குறோங்க.
பர்மா தேக்கு அப்படிங்கிறது ஃபஸ்ட் குவாலிட்டிங்களா?
ஆமாங்க, செடியிலே வந்து பார்த்தீங்கன்னா உயர்தக செடியே வந்து பார்த்தீங்கன்னா பர்மா தேக்கு தாங்க. சரிங்களா, அதுதான் நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆணிவேர் டைப்பு. வேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக படராது. அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக கீழே நீங்கள் என்ன ஊடு பயிர் வேணால் போட்டுக்கலாம். உங்களுக்கு கிளைகள் அதிகமாக வராது மரத்தில். சரிங்களா, சுற்றளவு தாராளமாக ரெண்டரைலேருந்து மூணு அடி வரைக்கும் உங்களுக்கு சுற்றளவு கிடைக்கும். சரிங்களா, இது இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு அடிக்கணக்காக எடுக்கிறாங்க. அடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரம் வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. நம்ம மரம் வந்து லோவாக பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றா கூட நூறு மரம் போட்டிங்கன்னா கூட பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் விவசாயத்தில் வந்து லாபத்தை எடுக்கலாம். ஒரு பத்து வருஷத்தில் ஒரு மாதத்துக்கு ஒரு அடி ஹைட்டில் செடி நல்லா வளரும். சரிங்களா, எக்ஸலண்ட்டாக வளரும். நீங்கள் தாராளமாக நம்ம பண்ணலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு செடிகள் நடவு பண்ணலாம். பத்தடி கேப்பில் நடவு பண்ணீங்கன்னா நானூறு செடி நடவு பண்ணலாம். இதே நீங்கள் அடர் நடவு முறை நடவு பண்ணீங்கன்னா ஆறுநூறு செடி வரைக்கும் நீங்கள் நடவு பண்ணலாம். இது வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயிர். இதுக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தேவைப்படாது. தண்ணி வசதி பார்த்தீங்கன்னா இப்போ நாட்கள் போக போக ஆண்டுகள் ஆக ஆக குறைய குறைச்சிக்கணும். அப்போ தான் வைரம் பாய்ஞ்சு வரும். இது ஆறு மாதம் கண்டுங்க. கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவு சுற்றளவு இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி வரைக்கும் ஹைட் இருக்குதுங்க. எந்த ஒரு கிளைகளும் கிடையாது, இலைகள் மட்டும்தான் இருக்கும். வாங்க நம்ம ரெண்டு வருஷம் கண்டை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வருடங்களான பர்மா தேக்குங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கண்டு தான் வாங்கினாருங்க. சரிங்களா, ஒரு நூற்றம்பது கண்டு வாங்கி அதை நாங்கள் கரெக்டாக பராமரித்து கொடுக்க போய் அதுக்கப்புறம் ஒரு இரநூறு கண்டு வாங்கினாரு.
ம்
இப்போ கடைசியாக ஒரு இரநூறு கண்டு வாங்கியிருக்கிறாரு. இதோட தடிமன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை பிடிக்கிற அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் பார்த்த ஆறு மாதம் கண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை பிடிக்கிற அளவுக்கு இருக்குங்க. இது ரெண்டு கை பிடிக்கிற சுற்றளவை காட்டிலும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குங்க. சரிங்களா, நீங்களே பார்க்கலாம். ஒரு பதினஞ்சு அடி வரைக்கும் உங்களுக்கு கிளை இருக்காது. அதுக்கு மேலே தான் உங்களுக்கு கிளைகள் இருக்கும். சரிங்களா, எல்லா மரத்தையும் நீங்களே பார்க்கலாம். நீங்கள் எட்டு டு பத்து வருஷம் அறுவடை பண்ணிக்கலாங்க. எட்டு வருஷத்தில் நீங்கள் அறுவடை பண்ணலாம். நீங்கள் பத்து வருஷத்தில் அறுவடை பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஹார்ட் ஒர்க் நல்லா இருக்கும். சரிங்களா, அதுக்காண்டி நீங்கள் பத்து வருஷத்தில் நீங்கள் அறுவடை பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் மினிமம் எத்தனை கன்றுகள்லேருந்து கொடுக்குறீங்க?
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரை ஏக்கர் கொடுக்குறோம். அரை ஏக்கர்னா இரநூறு செடி, இரநூறுலேருந்து இரநூத்தம்பது செடி வரும். சரிங்களா, ஒரு அரை ஏக்கர்லேருந்து நம்ம அதுக்கப்புறம் அது அதிகபட்சம் எவ்வளோ ஏக்கர் வேணால் கொடுக்குறோம். பத்து ஏக்கர் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம் மாடல் ஃபார்ம் ஸ்கீமில். நீங்கள் தாராளமாக வாங்கலாம். எங்கள் நிறுவனத்தில் நீங்கள் வாங்குங்க, உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் நாங்களே பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த சைடு நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே நம்ம என்ன டெவலப் பண்ணியிருக்கோம்னா தைவான் பிங்க் கொய்யா வந்து டெவலப் பண்ணியிருக்கிறோங்க. தைவான் பிங்க் கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம் கட்டிங் நம்ம கொடுக்குறோங்க. மூணுலேருந்து ஆறு மாதம் கண்டு கொடுக்குறோம் உங்களுக்கு. கண்டு வந்து பார்த்தீங்கன்னா வரும்போதே பூ பிஞ்சோட தான் வருங்க. தைவான் பிங்கோட வந்து காய்ப்பு திறன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரமாகாது, குத்துச்செடி மாதிரி தான் இருக்கும். இப்போ நாலு பழம் சேர்ந்துச்சுன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு கிலோ வருங்க. ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் வருங்க ஒரு பழம் வந்து. பழம் வந்து பத்து நாள் ஏழு நாள்லேருந்து பத்து நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்த சொத சொதப்பு தன்மை கிடைக்காம கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. சரிங்களா, விவசாயத்துக்கு ஒரு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு பயிராக இருக்குங்க. இது எப்படின்னா ஒரு ஒன்றரைக்கு ஒன்றரை குழி எடுத்து எருவு வேப்பம் புண்ணாக்கு போட்டு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் போட்டு தான் நீங்கள் நடவு பண்ணணும். அப்படி நடவு பண்ணால் தான் செடி நல்லா இருக்கும். செடி நட்டு உங்களுக்கு மூணு மாதத்தில் மொதல் ஹீல்டு வரும். அந்த மொதல் ஹீல்டு வரும்போது பூ பிஞ்செல்லாம் உதுத்து விட்டுட்டு கவாத் பண்ணி விட்டுறணும். கவாத் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தாய் ஸ்டிக்கு வந்து ஸ்ட்ராங் ஆகுது. அது இல்லாமல் கலர் அந்த பிங்க் கலரில் வந்து பார்த்துட்டு குழந்தைங்களாம் அதிகமாக லைக் பண்ணுறாங்க. டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும்.
அதாவது ஏக்கருக்கு வந்து எத்தனை செடிகள் வரைக்கும் இதில் பயிரிட முடியுங்க?
தைவான் பிங்க் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐநூறுலேருந்து அறுநூறு கண்டு வரைக்கும் நீங்கள் நடவு பண்ணலாங்க. அடர் நடவு முறை போட்டிங்கன்னா நீங்கள் எட்நூறு கண்டு வரைக்கும் நீங்கள் நடவு பண்ணலாங்க. ஆரம்ப கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கிலோ பழம் எடுக்கலாம் அப்படின்னா ஒரு பத்து கிலோ வரைக்கும் எடுக்கலாங்க. எட்டுலேருந்து பத்து கிலோ நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஆரம்ப கட்ட காய்ப்பு, முதல் காய்ப்பு, சரிங்களா? பூ பிஞ்செல்லாம் எடுத்தக்கப்புறம் வர காய்ப்பு சொல்கிறேன் நான், சரிங்களா? ஒரு எட்டு கிலோ தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். அதுக்கப்புறம் போக போக காய்ப்பு திறன் அதிகமாகும். மரம் வந்து ஆவரேஜாக நாற்பது வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஹீல்டு கொடுக்குற ஒரு மரம், சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலேயாவது காய்ப்பு நல்லா இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பயிர் பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா மகாக்கனி மரம் பண்ணியிருக்கிறாரு. இந்த மகாக்கனியோட வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் மகாகனி, சரிங்களா? நம்ம வந்து இந்த விவசாயிக்கு எவ்வளோ செடி கொடுத்துருக்கோம்னா ஒரு நானூறு செடி கொடுத்துருக்குறோம் நம்ம, சரிங்களா? ஒரு ஏக்கர் அளவில் ஆப்பிரிக்கன் மகாகனி விவசாயம் பண்ணியிருக்கிறாரு. இந்த மரத்தோட என்ன வந்து ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப்பு கிளையாக வளராது, சரிங்களா? ஸ்ட்ரைட்டாக தான் வளரும், சரிங்களா? மரம் வந்து குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடி வரைக்கும் வளரும். சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு அடி வரைக்கும் சுற்றளவு கிடைக்கும், சரிங்களா? இந்த மகாகனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து பதினாலு வருஷத்துல நீங்கள் அறுவடை பண்ணிக்கலாம். ஒன்றைக்கு ஒன்றை குழி எடுத்து வேப்பம் புண்ணாக்கு எருவு போட்டு தான் இயற்கையான முறையில் தான் விவசாயம் பண்ணியிருக்கிறாரு இவர். இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குற கண்டோட வளர்ச்சி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாதம் கண்டு. இந்த இந்த கண்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் கண்டுங்க, சரிங்களா? நல்லா க அருமையான வளர்ச்சியில் இருக்குது கண்டு. இதே நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? பத்தடி கேப்பில் அவர் கரெக்டாக பிளான்டேஷன் பண்ணியிருக்கிறாரு. ஒரு ஏக்கருக்கு நீங்கள் நானூறு மரங்கள் வரைக்கும் நீங்கள் நடவு பண்ணலாம், சரிங்களா? பத்தடி கேப்பில் நடவு பண்ணலாம். இதே எட்டடி கேப்பில் நடவு பண்ணீங்கன்னா நீங்கள் ஐநூறுலேருந்து ஆறுநூறு மரங்கள் நீங்கள் நடவு பண்ணலாம், சரிங்களா? இது அடர் நடவாக கூட நடலாம், சரிங்களா?
இப்போ ப்ரோ, இப்போ எல்லாருமே மகாகனி மகாகனின்னு வரும்போது அதுக்கான டிமாண்ட் கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. நீங்கள் சொல்கிறதுனால சொல்கிறீங்க மகாகனி வந்து நீங்கள் எல்லாருமே மகாகனி விவசாயம் பண்ணுனா எப்படி உங்களுக்கு அதை விற்பனை பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, கரெக்டுங்களா? இப்போ வந்து மகாகனிலாம் வந்து லோக்கல் சேல்ஸ் அதிகமாகிருச்சுங்க, சரிங்களா? அப்போ லோக்கல் சேல்ஸ் வந்து அதிகமாகும் போது சாதாரண மரக்கடையில் கூட எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கதவு, ஜன்னல், சரிங்களா, இசைக்கருவி, இதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப செய்யறதுக்கு பயன்படுத்துகிறாங்க, சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸை பொறுத்த வரைக்கும் மகாகனிக்கு அதிகமாக ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் வந்து இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி மார்க்கெட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.